வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பேனா மன்னர் அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் முதல் பாகம் பரஞ்சோதி யாத்திரையில் இதுவரை இருபத்தி இரண்டு அத்தியாயங்களை பார்த்து விட்டோம். இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்திற்குள் நுழையும் முன்பதாக ஏற்கனவே இந்த கதையை கேட்காதவர்களுக்கு ஒரு பூர்வ கதை சொல்லிவிட்டு நாம் உள்ளே நுழைகிறோம். சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் காஞ்சி மாநகரில் தர்ம மகா ராஜாதி ராஜ மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி செங்கோல் செலுத்தி வந்தார். அவருடைய சாம்ராஜ்யம் தெற்கே பாண்டிய நாட்டு எல்லையிலிருந்து வடக்கே கோதாவரி நதிக்கரை வரையில் பரவியிருந்தது. அக்காலத்தில் பாரத நாட்டிற்குள்ளே ஒப்பற்ற பெருமையுடன் விளங்கிய காஞ்சி மாநகரில் சம்ஸ்கிருத கடிகைகளும் சைவ தமிழ் மடங்களும் பௌத்த வித்யாஸ்தானங்களும் ஜைன பள்ளிகளும் பெயர் பெற்றிருந்தன. கீழே சோழ நாட்டில் உள்ள திருச்செங்காட்டாங்குடி என்னும் கிராமத்திலிருந்து பரஞ்சோதி என்னும் இளைஞன் காஞ்சியில் திருநாவுக்கரசர் மடத்தில் சேர்ந்து தமிழ் கல்வி கற்பதற்காக வந்தான். வழியிலே சந்தித்த நாகநந்தி என்னும் புத்த சன்னியாசியுடன் அவன் ஒரு நாள் இருட்டிய பின்னர் காஞ்சி கோட்டைக்குள் பிரவேசித்தான். அதே தினத்தில் சளுக்க மன்னனாகிய புலிகேசி பல்லவ சாம்ராஜ்யத்தின் மேல் படையெடுத்திருக்கும் செய்தி வந்ததின் காரணமாக ஆயன சிற்பியின் பெண் சிவகாமியின் நடன அரங்கேற்றம் நடுவில் தடைப்பட்டது என்று ஜனங்கள் பேசிக்கொள்வது பரஞ்சோதியின் காதில் விழுகிறது. ஆயனரும் சிவகாமியும் சிவிகையில் ஏறி வருகிறார்கள். அச்சமயம் மதம் பிடித்த யானை ஒன்று தெரிகெட்டு ஓடி வருகிறது. பரஞ்சோதி தான் கொண்டு வந்திருந்த வேலை மத யானையின் மீது எறிந்து அது தன்னை நோக்கி திரும்பியதும் விரைந்தோடுகிறான். வெகுநேரம் இரவில் காஞ்சிநகர் வீதிகளில் அலைந்த பிறகு ஊர்காவலர்கள் அவனை சிறையில் அடைக்கிறார்கள். அன்றிரவே நாகநந்தி அவனை சிறையிலிருந்து தப்புவித்து ராஜவிகாரம் என்னும் புத்தர் கோயிலில் உள்ள ரகசிய வழியின் மூலம் அவனை கோட்டைக்கு வெளியே அழைத்து செல்கிறார். திருநாவுக்கரசருக்கும் ஆயனருக்கும் பரஞ்சோதி ஓலை கொண்டு வந்திருந்தான். திருநாவுக்கரசர் காஞ்சியில் இல்லை என்று அறிந்து அவன் புத்த பிட்சுவுடன் ஆயனர் வீடு செல்கிறான். ஆயிரம் வருஷம் ஆனாலும் அழியாத அஜந்தா வர்ண சேர்க்கை ரகசியத்தை அறிந்து வருவதற்காக பரஞ்சோதியை கிருஷ்ணை நதிக்கரையில் உள்ள ஸ்ரீபர்வதம் என்னும் நாகார்ஜுன மலைக்கு அனுப்பலாம் என்று நாகநந்தி சொல்கிறார். அச்சமயத்தில் மகேந்திர சக்கரவர்த்தியும் அவருடைய புதல்வர் மாமல்ல நரசிம்மரும் ஆயனர் வீட்டுக்கு வரவே பிட்சுவும் பரஞ்சோதியும் புத்தர் சிலைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார்கள்.
அதற்கு சற்று முன்னால் ஆயனர் வீட்டுக்கு அருகில் உள்ள தாமரை குளக்கரையில் சிவகாமியும் குமார சக்கரவர்த்தி மாமல்லரும் சந்திக்கிறார்கள். சிவகாமியின் ஊடல் தீர்ந்தபின் அவள் நரசிம்மரிடம் வேலின் மேல் ஆணையாக தன்னை மறப்பதில்லை என்று வாக்குறுதி கேட்கிறாள். அப்போது பரஞ்சோதி ஆயனர் வீட்டில் இருப்பது மாமல்லருக்கு தெரிகிறது. அந்த வீரனை கண்டு அவனுடைய வேலை திருப்பி கொடுக்க நரசிம்மர் விரைந்து செல்கிறார். ஆயனர் வீட்டில் அவனை காணாமல் ஏமாற்றம் அடைகிறார். ஆனால் புத்தர் சிலைக்கு பின்னால் அவனும் பிட்சுவும் ஒளிந்திருப்பதை சக்கரவர்த்தி கண்டுகொண்டு வெளியில் வந்தபின் சத்திருக்கணன் என்னும் ஒற்றனை வேவு பார்க்க ஏவுகிறார். சத்திருக்கணன் ஏன் ஆயனார் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று நரசிம்மவர்மர் கேட்கிறார். அங்கு பகைவர்களின் ஒற்றர்கள் இருக்கக்கூடும் என்பதற்காக அறிகுறிகளை நீ கவனிக்கவில்லையா? ஆயனர் வீட்டில் இருந்தபோது உன் கண்கள் என்ன செய்து கொண்டிருந்தன என்று சக்கரவர்த்தி கடிந்து கொள்கிறார். ஆயனர் வீட் ஆயனர் வீட்டில் இருந்தபோது தன் கண்கள் சிவகாமியின் கண்களுடன் காதல் மொழி பேசிக் கொண்டிருந்ததை எண்ணி முகம் சிவைக்கிறார் நரசிம்மவர்மர். இதோடு அவர் இருபத்தி இரண்டாம் அத்தியாயத்தை முடித்திருக்கிறார். இப்போது நாம் பார்ப்பது இருபத்தி மூன்றாம் அத்தியாயம், ராஜஹம்சம். நரசிம்மர் வெட்கமுற்றதைக் கண்டு அவருக்கு தைரியம் சொல்பவர் போல் மகேந்திரர் கூறினார். நரசிம்மா, ஆயனர் வீட்டுக்குள் போனால் அங்குள்ள சிற்ப சித்திர அதிசயங்களில் எவருமே கண்ணையும் பறிகொடுப்பது இயற்கைதான். நானே அப்படித்தான் மெய்மறந்து விடுவது வழக்கம். இன்று ஆயனர் வீட்டுக்கு செல்லும் போதே சிறிது சந்தேகத்துடன் நான் சென்றபடியால் கூர்மையாக கவனித்தேன். நரசிம்மர் தம் மனக்குழப்பத்தை சமாளித்து கொண்டு, கவனித்ததில் என்ன கண்டீர்கள் அப்பா? சிற்பங்களையும் சித்திரங்களையும் தவிர ஆயனர் வீட்டில் வேறொன்றையும் நான் காணவில்லையே என்றார். ஆயனரின் நடவடிக்கையில் உனக்கு எந்த விதமான சந்தேகமும் உண்டாகவில்லையா நரசிம்மா? மாமல்லர் மௌனமாயிருந்தார். அடிக்கடி அவர் கவலையுடன் புத்தர் சிலையின் பக்கம் திரும்பினாரே, அதை நீ கவனிக்கவில்லையா? மாமல்லரின் கண்கள் அகன்று விரிந்தன. புத்தர் சிலைக்கு அருகில் நாம் சென்றதும் ஆயனார் தயங்கி தடுமாறி எதையும் நீ கவனிக்கவில்லையா? நரசிம்மர் திடுக்கிட்டவராய், அப்பா, அந்த பெரிய புத்த விக்கிரகத்துக்கு பின்னால் ஒருவேளை யாராவது மறைந்திருந்தார்களா என்ன என்றார். ஆம் நரசிம்மா, இரண்டு பேர் இருந்தார்கள். அன்றிரவு ராஜவிகாரத்துக்கு அருகில் ஒரு புத்த பிட்சுவையும் ஒரு வாலிபனையும் நான் பார்க்கவில்லையா? அந்த இருவரும் தான். என்ன, அவர்களா ஆயன சிற்பியார் வீட்டில் புத்த சிலைக்கு பின்னால் ஒளிந்திருந்தார்கள்? ஆம், ஆனால் ஒளிந்து கொள்ளும் கலையை அவர்கள் அவ்வளவு நன்றாக கற்கவில்லை.
தங்களுக்கு மூன்றாவது கண் உண்டு என்பது அவர்களுக்கு எப்படி தெரியுமாப்பா? ஆயனரின் வீட்டில் தாங்கள் அவ்வளவு நேரம் தங்கியது எனக்கு சிறிது வியப்பை அளித்தது. இப்போது காரணம் தெரிகிறது என்று நரசிம்மர் பெருமிதத்துடன் கூறினார். மகேந்திரர் இதற்கு விடை ஒன்றும் கூறாமல் கால்வாயின் மேற்கு திசையை நோக்கினார். திடீரென்று, அப்பா, ஆயனர் வீட்டுக்கு நான் மறுபடியும் போய் வர விரும்புகிறேன் என்றார் நரச மாமல்லர். எதற்காக நரசிம்மா? அந்த வாலிபனை பார்த்து இந்த வேலை அவனிடம் ஒப்புவிக்க வேண்டும். புத்த பிட்சுவுடன் அன்றிரவு நான் பார்த்த வாலிபன் தான் இந்த வேலுக்குரியவன் என்று தாங்கள் சொன்னீர்கள் அல்லவா? அன்று யூகித்து சொன்னேன், இன்றைக்கு நிச்சயமாயிற்று. ஆனால் அந்த வாலிபனுக்கு இந்த வேல் இனிமேல் தேவையில்லை. நரசிம்மா, அதோ போகிறது ஆயுத படகு, அதில் உள்ள பழைய வேல்களுடன் இதையும் நீ சேர்த்து விடலாம். ஏனப்பா? பரஞ்சோதி ஆயனரிடம் சிற்பக்கலை கற்கப் போகிறான், அவனுக்கு வேல் வேண்டியதில்லை. பரஞ்சோதி, பரஞ்சோதி, திவ்யமான பெயர். அந்த வீரவாலிபனை பற்றி என்னவெல்லாமோ ஆசை கொண்டிருந்தேன். அவனை என் ஆருயிர் தோழனாக ஆக்கிக்கொள்ள விரும்பினேன். அது நிறைவேறாதென்று நான் சொல்லவில்லையே. எப்படி நிறைவேறும்? நாம் பகைவர்களின் ஒற்றர்களுடன் நாம் தோழமை கொள்வது சாத்தியமா? அந்த வாலிபனை ஒற்றன் என்று நான் சொல்லவில்லையே. பின் எதற்காக அவன் ஒளிந்து கொண்டான்? அந்த வாலிபன் குற்றமற்றவன். அவனை கொண்டு அந்த கள்ள பிட்சு ஏதோ சூழ்வினை செய்ய பார்க்கிறான் என்று தோன்றுகிறது. வாதாபி சாம்ராஜ்யத்தின் மகா சதரனான ஒற்றன் அந்த பிட்சு என்று நான் யூகிக்கிறேன். அப்பா, சில சமயம் தங்களுடைய நிதான போக்கு எனக்கு மிகுந்த வியப்பை அளிக்கிறது. எதை பற்றி சொல்கிறாய் நரசிம்மா? அன்றிரவே அந்த புத்த பிட்சுவை பற்றி தாங்கள் சந்தேகம் கொண்டீர்கள். உடனே அவனை ஏன் சிறைப்படுத்தவில்லை? வெளியிலே விட்டு ஏன் வேடிக்கை பார்க்கிறீர்கள்? அன்றிரவு சிறைப்படுத்தி இருந்தால் பல்லவ ராஜ்யத்துக்கு ஏற்பட்டிருக்கும் ஒரு பெரிய அபாயம் எனக்கு தெரியாமலே போயிருக்கும். பெரிய அபாயமா என்று கூறி நரசிம்மர் ஆவலுடனும் பரபரப்புடனும் மகேந்திரரை நோக்கினார். ஆம், அன்றிரவு நாம் புத்த பிட்சுவை வாலிபனோடு அங்கு பார்த்தோம். மறுநாள் காலையில் அவர்கள் ராஜவிகாரத்தில் காணவில்லை. ஆனால் அவர்கள் எந்த கோட்டை வாசலின் வழியாகவும் வெளியே போனதாக தெரியவில்லை, இல்லையா? ஆமாம். அவர்கள் எப்படி மாயமாய் மறைந்திருக்கக்கூடும் என்று வியப்பாய் இருந்ததல்லவா? ஆமாப்பா, கோட்டைக்கு வெளியே போக ஏதோ கள்ள வழி இருக்க வேண்டும் என்று சந்தேகித்தேன். அந்த கள்ள வழி எங்கே இருக்கிறது என்று சற்று முன்தான் தெரிந்தது. அதை பற்றி யோசித்ததினால்தான் குதிரையை அவ்வளவு வேகமாய் விட்டு கொண்டு வந்தீர்களா? சக்கரவர்த்தி மௌனமாயிருந்தார். கள்ளவழி எங்கே இருக்கிறதப்பா? ராஜவிகாரத்தில் புத்த பகவானுடைய விக்கிரகத்துக்கு பின்னால் பார்க்க வேண்டும் நரசிம்மா.
சக்கரவர்த்தியின் அறிவு கூர்மையை பற்றி நரசிம்மர் அளவற்ற வியப்பு கொண்டவராய் திகைத்து நிற்கையில் அதோ ராஜஹம்சம் என்று மகேந்திரர் கூறியதை கேட்டு மேற்கே நோக்கினார். காஞ்சி நகர் பக்கத்திலிருந்து மூன்று படகுகள் கால்வாயில் வந்து கொண்டிருந்தன. அவற்றில் நடுவில் வந்த படகு சங்கையொத்த வெண்ணிறமுடைய ராஜஹம்சத்தின் உருவமாக அமைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு பக்கத்தில் அமைந்திருந்த தங்கச் சிங்காதனம் பளபளவென்று மின்னிற்று. அதன் மேல் விசாலமான வெண்கொற்ற குடை விரிந்திருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலே பல்லவ சாம்ராஜ்யத்தின் ரிஷபக்கொடி கம்பீரமாய் பறந்து கொண்டிருந்தது. முதலில் வந்த படகும் ராஜஹம்சமும் படகோட்டிகளைத் தவிர மற்றபடி வெறுமையாயிருந்தன. கடைசியாக வந்த படகில் பலர் அமர்ந்திருந்தார்கள். ஆ, மந்திரி மண்டலத்தாரும் வருகிறார்களே, தாங்கள் வர சொல்லியிருந்தீர்களா என்றார் நரசிம்மர். ஆம், இன்றைக்கு துறைமுகத்தில் மந்திரி மண்டலம் கூட போகிறது. அதற்கு முன்னால் உன்னிடம் நான் சில விஷயங்கள் சொல்ல வேண்டும். அதோடு உன்னிடம் ஒரு வாக்குறுதி கோரப்போகிறேன் என்றார் மகேந்திரர். நரசிம்மருக்கு தூக்கி வாரி போட்டது. அவருடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டவளான சிவகாமி தாமரை குளக்கரையில் அவரிடம் வாக்குறுதி கேட்டு வாங்கி கொண்டு ஒரு முகூர்த்த நேரம் கூட ஆகவில்லை. அதற்குள் அவருடைய அன்புக்கும் பக்திக்கும் உரியவரான தந்தை வேறு வாக்குறுதி கேட்கிறார். இவ்விதம் மாமல்லர் யோசித்துக் கொண்டிருக்கும் போது படகுகள் மூன்றும் அவர்கள் இருந்த இடத்தை நெருங்கின என்பதோடு ராஜஹம்சம் என்ற இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் அமரர் கல்கி அவர்கள். தொடர்ந்து பேனா மன்னர் அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் வரலாற்று நாவலை கேட்டு மகிழ பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.